இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, லோட்டஸ் டெம்பிள். லோட்டஸ் டெம்பிள் அப்படின்னா தாமரை கோயில். இந்த தாமரை கோயில் டெல்லியில் இருக்குது. இந்த தாமரை கோயிலில் சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலை மேல் பகுதியிலிருந்து நம்ம பார்த்தோன்னா ஒரு தாமரை பூ போன்ற கட்டிட வடிவ அமைப்பை உடைய கோயில் தான் இந்த தாமரை கோயில். இந்த கோயிலில் என்ன சிறப்பம்சம் அப்படின்னா, எந்த ஒரு மதத்தை சார்ந்த உருவ வழிபாடும் அந்த தாமரை கோயிலில் கிடையாது. எந்த ஒரு மத நூல்களும் அந்த தாமரை கோயிலில் கிடையாது. எந்த ஒரு கடவுளுடைய எந்த ஒரு பொருளுமே அந்த தாமரை கோயிலில் கிடையாது. இப்படி எல்லா மக்களுக்குமே அது பொதுவாக ஒரு வர்ஷிப் அப்படின்ற ஒரு ஆராதனை செய்கிற வழிபடுகிற ஒரு இடமாக மட்டுமே இருக்குதே தவிர, இந்த மதத்தினர் தான் அதற்கு சொந்தமானவர்கள், இந்த மதத்தினர் தான் அந்த கோயிலுக்கு உரியவர்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் அந்த கோயிலுக்கு போகலாம், வரலாம். அவங்கவுங்களுடைய இறை நம்பிக்கையை மனசில் வச்சுட்டு அங்கே போய் பிரார்த்தனை செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் 24ஆம் தேதி டிசம்பர் மாதம் 1986வது வருஷம் திறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய உயரம் கிட்டத்தட்ட 112.4 அடி உயரமுடைய கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கிட்டத்தட்ட 230 சதுர அடி சுற்றளவு உடையது இந்த தாமரை கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாமரை கோயில் எந்த ஒரு மதத்தையுமே அடையாளப்படுத்தாமல்.